Hi viewers, welcome to Tamil360 TV. கருவேப்பிலையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் konjac, glucoside, oleoresin, proline, thiamine, asparagine, serine, aspartic அமிலம் இந்த மாதிரி நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது. இந்த அமிலங்கள் தான் கருவேப்பிலைக்கு நல்ல மணத்தையும் மருத்துவ குணத்தையும் தருது. கருவேப்பிலை நம்ம ஊர்களில் ரொம்ப சாதாரணமாக வளரக்கூடிய ஒரு செடி. இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் இதய நோயையும் புற்றுநோயையும் ஆரம்பத்திலேயே கொல்லும் ஆற்றல் இதுக்கு இருக்குது. ஓகே, இப்போ இந்த கருவேப்பிலையை வச்சு முடி வளர செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை அப்படியே தண்ணி விட்டு இல்லை கத்தாழை ஜெல் விட்டு அரைச்சி தலைக்கு மாஸ்க் மாதிரி போடலாம். ரெண்டாவது கருவேப்பிலை எண்ணெய். கருவேப்பிலை எண்ணெய் எப்படி செய்யணும்னா 100 ml தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இதில் 1 கப் கருவேப்பிலையை போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் சிம்லேயே வச்சிடணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் வடித்து தலைமுடிக்கு யூஸ் பண்ணலாம். இதை விட ஒரு முடி டானிக் வேறு எதுவும் இல்லை. இந்த எண்ணெயை டெய்லியுமே தலைமுடிக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் தலைமுடி அலாசணுங்கிற கட்டாயம் இல்லை. அப்ளை பண்ணி 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வேணும்னா ஹோம்மேட் ஷாம்பு இல்லை கஞ்சி கடலை மாவு போட்டு முடியை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் என்னென்ன யூசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சியை அதிகமாக்கும், முடியை கண்டிஷன் பண்ணி வச்சுக்கும், முடி உதிர்றது மெலிஞ்சு போகிறது இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கும், இளநரையை தடுத்து ரொம்ப நாளைக்கு தலைமுடியை அடர்த்தியாக கருகருன்னு பராமரிக்கும், முடியோட வேரை ஸ்ட்ராங்காக்கும், பொடுகு 100% வராமல் பாதுகாக்கும், டேமேஜான முடிக்கு திரும்பவும் புத்துயிர் கொடுக்கும். அடுத்து கருவேப்பிலை டீ. என்னடா இது கருவேப்பிலையில் டீயும் அதனால முடி எப்படி வளர வைக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியும். இது எங்கே விற்கிதுன்னு கேட்காதீங்க, நாமளே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை அரை கப் எடுத்துக்கணும், தண்ணி 150 ml எடுத்துக்கணும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை போட்டு சிம்லேயே 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஆல்மோஸ்ட் 50 ml ஆவியாக போயிடும். மீதி இருக்க 100 ml தான் டீ. இந்த டீயை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோன்னா முடி மட்டும்தான் வளரும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். கருவேப்பிலையை வச்சு நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். என்னென்னா கண் பார்வை நல்லா தெரியும், ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவு சீராக இருக்கும், நாள்பட ரத்த சோகையும் சரியாயிரும், பல் ஈரில் இருக்க பிரச்சனையும் கூட சரியாகும். இந்த குச்சியில் பல் விளக்கணும்னா ஈறுகளும் பல்லும் ஸ்ட்ராங் ஆகும், அதோட பற்களும் பளிச்சுன்னு இருக்கும், வயிற்றுக்கடுப்பு சரியாகும், சிறுநீரக பாதையில் எந்த தொற்றும் வராமல் பாதுகாக்கும், அசிடிட்டி பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும், வயிறு உப்பசமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, இதய நோய் வராமல் இதயத்துக்கு பாதுகாவலனாக இருக்கும், புற்றுநோயோட ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வெளியில் வந்துடலாம். இப்போ இருந்து குடிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி எந்த நோயும், அதாவது காய்ச்சல், தலைவலி கூட நம்ம பக்கத்தில் வர முடியாது. ஜீரண சக்தியை அதிகமாக்கும், காயத்துக்கு மருந்தாகவும் யூஸ் ஆகுது. அதோட நம்ம உடம்புல இருந்து நச்சு கழிவுகளை வெளியேற்றி உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வயிற்றுல இருக்க கெட்ட கொழுப்பை குறைச்சி தொப்பை வராமல் பாதுகாக்கும்.
மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் பார்த்துக்கும், ஞாபக சக்தியை அதிகமாக்கும். ஓகே, அடுத்து இந்த டீயை குடிச்சிட்டு மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் தலைமுடியோட வேர்க்கு காட்டனில் தொட்டு அப்ளை பண்ணுங்கள். முடியோட வேர் ஸ்ட்ராங் ஆகும். இப்போ நான் சொன்ன 4 டிப்ஸையும் கண்டினியூஸாக 2 மாதம் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். ஓகே, நீங்களும் கருவேப்பிலையை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.